அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெய் கணேஷ், பெங்களூர்லேருந்து வரேன். மெய்ஞானி பகவத் ஐயாவுக்கு முதற்கண் வணக்கம். லாஸ்ட் இயர் நான் ஞான முகாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அது ஒரு நான் என்ற புரிதலை கொடுத்துருக்கு. இப்போது தியானம் தியானம் க நம்ம வந்து வேறு வெவ்வேறு தியானம் நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த தியானம் வந்து செல்ஃப் புரிதல் தான். நம்ம ஒவ்வொரு பிரச்சனை, எல்லாருமே பிரச்சனைகளை அனுப அனுபவிக்கிறோம். டே டு டே பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ஆஃபீஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான தியானம் இருக்குது அப்படின்றத இங்கே புரிஞ்சிட்ருக்கோம். ஒரு பத்து விதமான தியானம், பத்து ஃபார்முலா நம்ம கொடுத்துருக்காரு. அதை வந்து ப ஒரு மேத்தமெட்டிஷியனோ ஒரு சயின்டிஸ்ட்டோ ஆராய்ச்சி பண்ணி எப்படி ஒரு ஃபார்முலாவை கொடுக்குறாங்களோ அதை நம்ம எப்படி ஸ்கூலில் காலேஜில் அப்ளை பண்ணோமோ அதே போல் பகவத் ஐயா ஒரு ஆராய்ச்சி செஞ்சு அது பத்து ஃபார்முலாவாக கொடுத்துருக்காங்க. அந்த பத்து ஃபார்முலாவை நம்ம எங்கே அப்ளை பண்ணோமோ அந்த அப்புறம் அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு, பிரச்சனை இல்லாத ஒரு மகிழ்வான நிறைவான வாழ்க்கைக்கு எடுத்து போகும். ஸோ அவர் சொல்லி கொடுத்ததை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். முக்கியமாக ஞான முகாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் நான் சில நண்பர்கிட்ட சொன்னேன், அவங்க அட்டன் பண்ணாங்க, அவங்களுக்கும் மகிழ்ச்சி. இப்போ தியான முகாம், ஸோ நம்ம தான் வந்து பிராண்ட் அம்பாசிடராக இருக்கணும். இப்போ நம்ம வந்து அனுபவிச்சுட்டு நம்ம போயிருக்கோம், நம்ம புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ அந்த நண்பர் நிறைய புத்தகம், நான் அவர்கிட்ட கேட்டேன், இவ்வளோ புத்தகங்கள் வாங்குறீங்களே அப்படின்னா அவர் நண்பர்களுக்கு கொடுக்க போகிறார். அதே மாதிரி லாஸ்ட் டைம் நான் கூட வாங்கிட்டு போனேன், நிறைய பேருக்கு கொடுத்தேன். ஸோ நம்ம ஒரு பிராண்ட் அம்பாசிடராக இந்த பகவத் மிஷனுக்கு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இவங்க வந்து ஒரு பிரபலம் வச்சோ எதுவுமே பண்ணலை. இவங்க ஜஸ்ட் யூடியூப் வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க, அப்படியே வேர்ட் ஆஃப் மவுத் தான் இது பல பேருக்கு போய் சேருது. ஸோ அந்த முயற்சியில் நம்ம குரூப், நம்ம ஸ்கூல் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, எத்தனையோ இருக்குது. நம்ம பெற்ற அனுபவத்தை, மகிழ்ச்சியை அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். இது நமக்கும் பெருமை, பகவத் மிஷனோட எய்மும் ஃபுல்ஃபில் ஆகும், நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப நன்றி.